வணக்கம். tamilaga vetri kazhagam கட்சியின் முதல் மாநாடு எப்போது தெரியுமா? வெளியான புதிய தேதி, இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay இன் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு இந்த மாதம் 23ஆம் தேதி நடைபெறும் என்று கூறப்பட்டது. ஆனால் காவல்துறை அனுமதி அளித்த போதிலும் பல சிக்கல்கள் காரணமாக மாநாடு தேதி தள்ளி போயுள்ளது. இந்நிலையில் தவெக கட்சியின் முதல் மாநில மாநாடு எப்போது நடைபெறும் என்பது குறித்த புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த மாதம் 23ஆம் தேதி மாநாடு நடைபெறும் என்று உறுதியாக கூறப்பட்டு வந்த நிலையில் காவல்துறை அனுமதி பெறவே பல்வேறு நாட்கள் நீடித்தது.
காவல்துறை
மேலும் காவல்துறை சார்பாக பல்வேறு கண்டிஷன்களும் போடப்பட்டன.
இதனால்
ஆனால் தற்போது காவல்துறை மாநாட்டை நடத்த அனுமதி அளித்தாலும் கூட குறுகிய கால இடைவெளி காரணமாக மாநாட்டை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டது.
இதனால்
ஆனால் கட்சி நிர்வாகிகளோடு தவெக கட்சி தலைவர் Vijay மற்றும் தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் bussy anand ஆகியோர் கடந்த சில நாட்களாகவே ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அக்டோபர் 3வது வாரத்தில் தவெக கட்சியின் மாநாடு நடத்த திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது.
அந்த குறிப்பாக
குறிப்பாக அக்டோபர் 15ஆம் தேதியன்று தவெக மாநாடு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே அக்டோபர் மாதம் என்பது மழைக்காலம் என்பதால் அதற்கேற்றவாறு திட்டங்களை வகுத்து மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க Vijay அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் இந்த முதல் மாநில மாநாட்டை எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகவும் சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தி முடிக்க Vijay அவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் தேதி மாற்றத்தை குறிப்பிட்டு இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக மீண்டும் காவல்துறையிடம் அனுமதி பெற தவெக கட்சி முடிவெடுத்துள்ளது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட tamilaga vetri kazhagaத்தின் முதல் மாநில மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி நடைபெறும் என்று கூறப்பட்ட நிலையில் காரணங்களால் மாநாடு தற்போது அக்டோபர் மாதத்திற்கு தள்ளி போயிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பல்வேறு.